இந்த வீடியோவுல விடுபட்ட எண்கள் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க சம்குள்ள போகலாம். விடுபட்ட எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எண் தொடர் கொடுத்துருவாங்க. ஒரு எண் தொடர் கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல டேஷ் கொடுத்துட்டு கொஸ்டின் மார்க், அந்த இடத்துல என்ன எண் வரும். சரிங்களா? ஓகே.
எண்கள் பார்ப்பதற்கு முன்னாடி என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, பகு எண்கள்னால் என்ன, பகா எண்கள்னால் என்ன, சரிங்களா? ஒற்றைப்படை எண்கள்னால் என்ன, இரட்டைப்படை எண்கள்னால் என்ன. எண் தொடரோட ஒரு முப்பது வரைக்கும் போதும், சரிங்களா? ஒன்று முதல் முப்பது வரை உள்ள ஸ்கொயர் வேல்யூ, கியூப் வேல்யூ தெரிஞ்சுக்கோங்க. கியூப் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இருபது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸ்கொயர் வேல்யூவில் முப்பது வரைக்கும் பார்த்துக்கோங்க.
விடுபட்ட எண்கள் அது போடுறதுக்கு நான் என்ன சார் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா ஒன்னு ரெண்டு தெரிஞ்சுக்கணும். எந்த மாதிரி ஒற்றைப்படை எண்கள் என்னென்ன வரும்? ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு. இது ஒற்றைப்படை எண்கள். இரட்டைப்படை எண்கள் அப்படின்னா இரண்டு, நாலு, ஆறு, எட்டு. சரிங்களா? ஸ்கொயர் நம்பர் எப்படி இருக்கும்? ஒன்னு ஸ்கொயரு ஒன்னு தான், ரெண்டு ஸ்கொயரு நாலு, மூணு ஸ்கொயரு ஒன்பது, நாலு ஸ்கொயரு பதினாறு. சரிங்களா? கியூப் வேல்யூ ஒன்னு கியூபு ஒன்னு, ரெண்டு கியூபு எட்டு, மூணு கியூபு இருபத்தி ஏழு, நாலு கியூபு அறுபத்தி நாலு. சரிங்களா? இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி பேசிக் விஷயங்கள் இதை தெரிஞ்சுக்கணுமா சார்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடிப்படை தெரியாம நம்ம என்னதான் பண்ணாலுமே கூட அது தவறாக தான் முடியும். சரி சரிங்களா? நம்ம ஒரு வீடு கட்டுறோம், நல்லா ஒரு அஞ்சு மாடி கட்ட போறோம். சார் நான் மேல வந்து ஸ்விம்மிங் பூல் வைக்க போறேன், மேல டவர் வைக்க போறேன், இந்த மாதிரி விஷயங்கள் மேல வைக்க போறேன் வைக்க போறேன் வைக்க போறேன். ஆனா கீழே பேஸ் மட்டும் சரியில்லைன்னா எதுவுமே வைக்க முடியாது. சரிங்களா? என்னதான் பெரிய சமம் கொடுத்தாலும் நீ போட்டுருவ அப்படின்னாலும் பேசிக் தெரிந்தாக வேண்டும். சரிங்களா? சரி வாங்க சமக்குள்ள போகலாம். விடுபட்ட எண்கள் கொடுத்து ஒரு சம கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னும் பொழுது எடுத்ததுமே நீ போயிட்டு ஹை லெவல்லாம் யோசிக்க கூடாது. இப்ப எதுக்கு இந்த மாதிரி போடுறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒற்றைப்படை என்னன்னு பார்க்கணும், அடுத்து இரட்டைப்படை என்னன்னு பார்க்கணும், அடுத்து ஸ்கொயர் வேல்யூவான்னு பார்க்கணும், அடுத்து கியூப் வேல்யூவான்னு பார்க்கணும், அடுத்து வகுத்திருக்காங்களா பாரு, அடுத்து பெருக்கிருக்காங்களா பாரு. சரிங்களா? இந்த மாதிரி பேசிக்ல இருந்து தான் வரணும். எடுத்ததுமே நீ கியூப் வேல்யூ பார்த்தனா அது தவறுல தான் முடியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அறுபத்தி ஒண்ணு கமா அறுபத்தி மூணு கமா அறுபத்தி ஐந்து கமா அறுபத்தி ஏழு கமா அறுபத்தி ஒன்பது கமா கொஸ்டின் மார்க் என்ன வரும்? சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டாங்கப்பா. பண்ண போயிடணும். நீ ஒன்னாவது படிக்கிற பையன் இப்போ. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னது? கூட்டல், கழித்தல், பெருக்கல், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வரணும். எடுத்ததுமே ஹை லெவல்ல யோசிக்க கூடாது. சரியா? ஹை லெவல்ல யோசிச்ச அப்படின்னா அது தப்பா தான் முடியும். அறுபத்தி ஒண்ணுக்கும் அறுபத்தி மூணுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு கூட்டியிருக்காங்க. கரெக்டுங்களா? ஓகே. அறுபத்தி மூணுக்கும் அறுபத்தஞ்சுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு கூட்டியிருக்காங்க. அப்போ அறுபத்தஞ்சுக்கும் அறுபத்தி ஏழுக்கும் வித்தியாசம் என்ன? ரெண்டு கூட்டியிருக்காங்க. சார் இந்த மாதிரி ரெண்டு என்ன அறுபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டு கூட்டி போட்டுடலாமா சார்னா தப்பு. சரியா? அந்த மாதிரி தவறை பண்ணக்கூடாது. சரிங்களா? அவங்க மூணு மூணு வாட்டி ரெண்டை கூட்டிட்டு அடுத்து ஒன்ன கூட கழிக்கலாம். சரிங்களா? psychology யை பொறுத்த வரையில நீ உதாசீனப்படுத்தவே கூடாது. அறுபத்தி ஏழு ரெண்டு கூட்டணும் அப்படின்னா அறுபத்தி ஒன்பது. அப்ப அறுபத்தி ஒன்பது கூட ரெண்டு கூட்டினாதான் நமக்கு ஆன்சர். அப்ப என்ன வரும் நமக்கு? எழுபத்தி ஒண்ணு.
சரிங்களா? அடுத்த சம் பாருங்க. எண்பத்தி நாலு, எண்பத்தி ரெண்டு, எண்பது, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஆறு கொஸ்டின் மார்க். என்ன பண்ணிருக்காங்க? ரெண்ட மைனஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம எழுபத்தி ஆறு கூட ரெண்டு மைனஸ் பண்ணா என்ன வரும் நமக்கு? எழுபத்தி நாலு. சரிங்களா? அடுத்த சம் பாருங்க. பதினொன்னு கமா பதிமூணு கமா பதினேழு கமா பத்தொன்பது கமா கொஸ்டின் மார்க். சரியா? இந்த இந்த எண்களை பார்க்கும்போது உங்களுக்கு எதனா புரியுதா? என்ன தெரியுது? எல்லாம் ஒற்றைப்படையா இருக்கு. சரியா? ஆக மொத்தம் பகா எண்களா இருக்கு. கரெக்டுங்களா? பத்துக்கு மேற்பட்ட பகா எண்களை பாரு. பதினொன்னு பகா எண், பதிமூணு பகா எண், பதினேழு பகா எண், பத்தொன்பது பகா எண். அதாவது அடுத்தடுத்த பகா எண்களை எழுதியிருக்காங்க. சரிங்களா? அப்ப என்ன வரும்? பத்தொன்பதுக்கு அடுத்த பகா எண் என்ன? இருபத்தி மூணு. சரிங்களா? அடுத்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு. ஒன்ன கூட்டியிருக்காங்களா? ஒன்ன கூட்டியிருக்காங்க, ஒன்ன கூட்டியிருக்காங்க, ஒன்ன கூட்டியிருக்காங்க, ஒன்ன கூட்டியிருக்காங்க, முப்பத்தி ஏழு. அப்படி இல்லைன்னா பகு எண்களா கூட பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு பகு எண், அதுக்கடுத்து முப்பத்தி மூணு பகு எண், முப்பத்தி நாலு பகு எண், முப்பத்தி ஐந்து பகு எண், முப்பத்தி ஆறு பகு எண், முப்பத்தி ஏழு பகு எண் கிடையாது. அப்போ முப்பத்தி எட்டு பகு எண். அப்ப இங்க முப்பத்தி ஏழு வருமா, முப்பத்தி எட்டு வருமா? சந்தேகம் வருதா? முப்பத்தி ஏழு போட்டாலும் ஆன்சர் தான், முப்பத்தி எட்டு போட்டாலும் ஆன்சர் தான். எப்படி சார் ஒரு சமுக்கு ரெண்டு ஆன்சர் வரும்? உளவியல், அதுதான் உளவியல். சரியா? கான்செப்ட் ஒர்க் ஆகுதுல, அதாவது அதாவது கான்செப்ட் வந்து கரெக்டா இருந்துச்சுன்னா மார்க் கொடுத்துருவாங்க. சரிங்களா? பாருங்களேன், முப்பத்தி ரெண்டு கூட ஒண்ணு கூட்டணும் அப்படின்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு கூட ஒண்ணு கூட்டணும் அப்படின்னா முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு கூட ஒண்ணு கூட்டணும் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு கூட ஒண்ணு கூட்டணும்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு கூட ஒண்ணு கூட்டினா முப்பத்தி ஏழு. இந்த முறையிலும் வந்தால் முப்பத்தி ஏழு விடை. பகுதியின்படி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு விடை. ஆக மொத்தம் இரண்டுமே விடைகள் தான். அடுத்து நாலு கமா பதினாறு கமா முப்பத்தாறு கமா அறுபத்தி நாலு கமா டேஷ். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க சொன்னோம்? என்ன கூட்டல் கூட்டல் கழுத்துல இருக்கா பாரு. நாலு பதினாறு என்ன பன்னெண்டு கூட்டிருக்காங்களா? அடுத்து பன்னெண்டு கூட்டினா முப்பத்தி எட்டு வந்துரும். அப்ப அந்த கான்செப்ட் கிடையாது. அப்ப என்ன பண்ணிருக்காங்க? ஸ்கொயர் வேல்யூ பாரு. ரெண்டு ஸ்கொயர் பண்ணா நாலு, நாலு ஸ்கொயரு பதினாறு, ஆறு ஸ்கொயரு முப்பத்தி ஆறு, எட்டு ஸ்கொயரு அறுபத்தி நாலு. அதாவது இரட்டைப்படை எண்களின் ஸ்கொயர் வேல்யூ கேட்டிருக்காங்க. அடுத்து இரட்டைப்படை எண் என்ன வரும்? பத்து. பத்தை ஸ்கொயர் பண்ணா நூறு. அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்? நூறு. அடுத்து பாருங்க, ஒன்னு கமா எட்டு கமா இருபத்தி ஏழு கமா அறுபத்தி நாலு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க. பார்த்தாலே நமக்கு தெரியும் கியூப் வேல்யூ. ஒன்னு கியூபு ஒன்னு, ரெண்டு கியூபு எட்டு, மூணு கியூபு இருபத்தி ஏழு, நாலு கியூபு அறுபத்தி நாலு, அஞ்சு கியூப் என்ன வரும்? நூத்தி இருபத்தி ஐந்து. ஆன்சர் நமக்கு என்னது? நூத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா?
அடுத்த சம் பாருங்க. ஒன்னு கமா எட்டு கமா நாலு கமா இருபத்தி ஏழு கமா ஒன்பது கமா அறுபத்தி நாலு கமா பதினாறு கமா நூத்தி இருபத்தைந்து கமா கொஸ்டின் மார்க். சரிங்களா? ஒரு நம்பர் சீரீஸ்ல, அதாவது ஒரு எண் தொடர்ல ஒரு சின்ன நம்பர், ஒரு பெரிய நம்பர், சின்ன நம்பர், பெரிய நம்பர் அப்படின்னு வந்துச்சுன்னா ஒன்னு விட்டு ஒரு எண் தான் அதனுடைய தொடர். புரியல சார்? ஒன்னு விட்டு ஒரு எண்ணா இந்த மாதிரி பாருங்களேன், புரியுங்களா? சரிங்களா? மேல பாருங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான். அதாவது ஒரு எண் சிறிய எண்ணும் ஒரு எண் பெரிய எண்ணு, சிறிய எண்ணு பெரிய எண், அந்த மாதிரி ஒரு எண் தொடர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்க கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஒன்னு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர். கரெக்டுங்களா? அப்போ ஒன்னோட ஸ்கொயர் வேல்யூ ஒன்னு தான், ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ நாலு, மூணோட ஸ்கொயர் வேல்யூ ஒன்பது, நாலோட ஸ்கொயர் வேல்யூ பதினாறு, அஞ்சோட ஸ்கொயர் வேல்யூ இருபத்தி ஐந்து. மேல என்ன கொடுத்துருக்காங்க பாரு, எட்டு, இருபத்தி ஏழு, அறுபத்தி நாலு, நூத்தி இருபத்தஞ்சு இப்படி கொடுத்துருக்காங்க. அப்ப இது என்ன வருது? ரெண்டு கியூபு எட்டு, மூணு கியூபு இருபத்தி ஏழு, நாலு கியூபு அறுபத்தி நாலு, அஞ்சு கியூபு நூத்தி இருபத்தி ஐந்து. அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்? ஆறோட கியூப் வேல்யூ வரும். ஆறோட கியூப் என்னது? இருநூத்தி பதினாறு. அப்ப நமக்கு ஆன்சர் என்னது? இருநூத்தி பதினாறு. சரிங்களா? ஒரு எண் தொடரை பார்த்த வரையில ஒரு எண் சிறிய எண், ஒரு எண் பெரிய எண், சிறிய எண் பெரிய எண், அந்த மாதிரி எண் தொடர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கண்டுபிடிங்க. அடுத்து பாருங்க, நூத்தி அறுபது கமா அஞ்சு கமா எழுபது கமா பத்து கமா நாற்பது கமா இருபது கமா இருபது கமா நாற்பது கமா பத்து கமா எழுபது கமா கொஸ்டின் மார்க் என்ன வரும்னு கேக்குறாங்க. சரியா? பாரு, பெரிய எண் சிறிய எண் பெரிய எண் சிறிய எண் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? ஒன்னை விட்டு ஒரு எண் இந்த மாதிரி. சரிங்களா? இது பாரு, நூத்தி அறுபதை ரெண்டால வகுத்தா எண்பது, எண்பதை ரெண்டால வகுத்தா நாற்பது, நாற்பது ரெண்டால வகுத்தா இருபது, இருபது ரெண்டால வகுத்தா பத்து, பத்து ரெண்டால வகுத்தா அஞ்சு. சரிங்களா? நமக்கு ஆன்சர் என்ன போ? ஐந்து. சரிங்களா? சரி, மேல என்ன கொடுத்துருக்காங்க பாரு, அஞ்சு ரெண்டு பத்து, பத்து ரெண்டு இருபது, இருபது ரெண்டு நாற்பது, நாற்பது ரெண்டு எண்பது, இதுக்கு அடுத்து என்ன வரும்? நூத்தி அறுபது வரும். சரிங்களா? அது இதற்கான விடை ஐந்து தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். இதை பாருங்க, பத்து கூட ஒண்ணு கூட்டியிருக்காங்க, பதினொன்னு கூட ரெண்டை கூட்டியிருக்காங்க, பதிமூணு கூட மூணு கூட்டியிருக்காங்க, நாலு கூட்டியிருக்காங்க, அஞ்சு கூட்டியிருக்காங்க, ஆறு கூட்டியிருக்காங்க, அடுத்து ஏழை கூட்டுவாங்க. ஏழு கூட்டும் போது என்ன வரும் நமக்கு? முப்பத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டு நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு எல்லாமே பெருக்கல் வேல்யூவா இருக்கு. ரெண்டு ரெண்டால பெருக்கும்போது நாலு, நாலு மூணால பெருக்கும்பொழுது பன்னெண்டு, பன்னெண்டு நாலால பெருக்கும்பொழுது நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு அஞ்சால பெருக்கும்போது ஐஎட்டு நாற்பதுக்கு ஜீரோ, மீதி நாலு, நாலஞ்சு இருபது, இருபத்தி நாலு, அப்போ இருநூத்தி நாற்பது. சரிங்களா? அடுத்து இந்த மாடல் பாருங்க, ஒன்னு கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா ஆறு கமா பதிமூணு கமா இருபத்தொன்னு கமா கொஸ்டின் மார்க். சரிங்களா? என்ன பண்ணலாம்? மூணு அஞ்சு எட்டு பதிமூணு இருபத்தி ஒண்ணு. அப்ப பதிமூணு இருபத்தி ஒன்னு கூட்டு முப்பத்தி நாலு. சரிங்களா? அப்ப நமக்கான விடை என்னது? முப்பத்தி நாலு. விடுபட்ட எண்களை அடிப்படையாக பத்து கணக்கு பார்த்திருக்கோம். சரிங்களா? என்ன பார்த்திருக்கோம்? ஸ்கொயர் வேல்யூ கேட்கலான்னு பார்த்திருக்கோம், கியூப் வேல்யூ கேட்கலான்னு பார்த்திருக்கோம், பகு எண்கள் கூட்டி வருவாங்கன்னு பார்த்திருக்கோம், பகா எண்கள் கூட்டி வருவாங்கன்னு பார்த்திருக்கோம், ஒற்றைப்படை எண்கள் கூட்டி வருவாங்க பார்த்திருக்கோம், இரட்டைப்படை எண்கள் கூட்டி வருவாங்கன்னு பார்த்திருக்கோம், ஒன்னு விட்டு ஒரு எண் கூட்டுவாங்கன்னு பார்த்திருக்கோம், ஒன்னு விட்டு ஒரு எண் ஸ்கொயர் பண்ணுவாங்கன்னு பார்த்திருக்கோம், இரண்டு எண்களை கூட்டி வர்ற ஆன்சர் போடுவாங்கன்னு பார்த்திருக்கோம், வகுத்து வர எண்கள் போடுவாங்கன்னு பார்த்திருக்கோம். சரிங்களா? இந்த பத்து மாடலுமே பத்து விரல் மாதிரி. சரிங்களா? இந்த பத்து மாடலுமே பத்து விரல் மாதிரி, எந்த மாடலையும் நீங்க மறந்துடக்கூடாது. சரியா? நான் திரும்ப திரும்ப சொல்றது ஒரே விஷயம், ஓல்டு கொஸ்டின் பேப்பர் போய் பாருங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு உதவும். சரிங்களா? அதே போல விடுபட்ட எண்களை பொறுத்தவரையில எடுத்ததுமே நீ ஹை லெவல்ல யோசிக்காத. சரிங்களா? இங்க பத்து மாடல் இருக்கிறதால நான் ஒவ்வொரு மாடலையும் சொல்லும் பொழுது அடுத்தடுத்த விஷயமா போயிட்டேன். சரிங்களா? ஆனா நீங்க தேர்வு எழுதும் பொழுது பேசிக்ல இருந்து தான் போகணும். சரிங்களா? பேசிக்னா என்ன சார் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் கூட்டல்ல வருதா பாரு, அடுத்து கழித்தல்ல வருதா பாரு, அடுத்து பெருக்கல்ல வருதா பாரு, அடுத்து ஸ்கொயர் வேல்யூவான்னு பாரு, அடுத்து கியூப் வேல்யூவா பாரு, அடுத்து ஒன் அவுட் ஒன்னு கேட்டிருக்காங்களான்னு பாரு. சரியா? எடுத்ததுமே நீ வந்து ஒன்னு ஸ்கொயர் வேல்யூவா கியூப் வேல்யூவா அப்படின்னு பார்த்த அப்படின்னா அது ஆக்சுவலி அந்த வேல்யூவா இருக்காது. அதுக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி பார்த்துட்டு நீ டென்ஷன் ஆயிடுவ, கண்டிப்பா அந்த வினாவை தவறு பண்ணிடுவ. சரிங்களா? எடுத்ததுமே பேசிக்ல இருந்து போங்க. Thank you to all.